வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் ஒரு அருமையான பசலைக்கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது பசலைக்கீரைன்னு சொல்லுவாங்க, இல்லை பருப்பு கீரைன்னு கூட சொல்லுவாங்க. நல்ல ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்தோட நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சின்ன குழந்தைகளுக்குலாம் அதை செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான பருப்பு கீரை கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக கடலைப்பருப்பு. இது வந்து நான் எல்லா பருப்பும் போட்டிருக்கேன், கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ நீங்கள் வந்து வெறும் பாசிப்பருப்பு மட்டும் யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் முழுசாக அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வெந்ததுக்கப்புறம் நம்ம கடையை தான் போடுறோம், அதனால நான் எல்லாமே கொஞ்சம் முழுசாகவே சேர்த்துட்டேன். இப்போ இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சாம்பார் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மூடி வச்சுட்டு நல்லா ஒரு மூணு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு கீரை எடுத்திருக்கேன். இது வந்து பசலைக்கீரை, பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு கைப்பிடி, அதாவது அழுத்தி பிடிச்சோம்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வரும், கொஞ்சம் தான் இருக்கும். இதை வந்து நான் அப்படியே முழுசாவே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் பிளெண்டர் வச்சு கடைய போகிறேன், அதனால நான் வந்து அப்படியே முழுசாவே சேர்த்துட்டேன். உங்கள்கிட்ட பிளெண்டர் இல்லை, மத்து வச்சு தான் கடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. இப்போ இது வந்து கொதிக்கட்டும். இப்போ கீரை வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி விட்டுக்கலாம். கடைஞ்சிட்டு கடைசியாக தாளித்து விட்டுக்கலாம். வெந்துருச்சுன்னா அப்படியே சுருங்கிரும். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு கொஞ்சம் ஆறட்டும். நான் வந்து பிளெண்டரில் வந்து நான் அதை மசிக்க போகிறேன். நீங்கள் மத்து வச்சுருந்தீங்கன்னா தண்ணியை இருத்துட்டு மசிச்சு விட்டுக்கோங்க. கீரையை வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெந்தது தெரியும். அந்த மாதிரி நல்லா வெந்துருச்சுன்னா அமர்த்திட்டு அதை மசிச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பிளெண்டர் வச்சு மசிச்சு விட்டுட்டேன். ரொம்பவும் நைஸாக அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே திரி திரியாக இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்கும், இல்லைன்னா வழுக்கு வழுக்குன்னு இருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு தாளிக்கிற பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் கடுகு, சீரகம், உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சம் நச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதிலே பூண்டு இருக்குங்கிறதுனால நான் சேர்க்கலை. இதில் ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை எல்லாமே இதில் இருக்கும், பெருங்காயம் எல்லாமே போட்டு தான் இதில் வந்து நம்ம செஞ்சுருப்பாங்க. அதனால் நம்ம எதுவும் போடணுங்கிற அவசியம் கிடையாது. கீரை கூட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி தாளிப்பு வடகம் சேர்த்தோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இந்த கடைஞ்சி வச்சுருக்கிற இந்த கூட்டில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான பருப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. பாசி பருப்பு எல்லா பருப்பும் போட்டு ஒரு ஹெல்த்தியான கூட்டு சூப்பராக இருக்குங்க. தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சதுனால நல்ல ஃப்ளேவராக இருக்குது. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் அன்றைக்கி எதுவுமே யூஸ் பண்ணலை, வெறும் பருப்பு மட்டும்தான் போட்டிருக்கேன். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.